ஓம் நம சிவாய. பாலும் தெளிதேனும் பாகும் பருப்பும் இவை நான்கும் கலந்துனக்கு நான் தருவேன். கோலம் செய் துங்கக் கரிமுகத்து தூமணியே நீ எனக்கு சங்கத்தமிழ் மூன்றும் தாம். Aran Naamam Aayiram சிவபெருமான் சிறந்த பக்தர்களால் ஏகாகிர பக்தியினால் அடையக்கூடியவர், அடையப்படுபவர் அப்படின்னு சொல்லித்தான் அடுத்த 975வது திருநாமம் சொல்கிறது ஓம் குஹாய நமஹா அப்படின்னு இருக்கு. இதோட பொருள் என்ன அப்படின்னா மறைந்திருப்பவர் அப்படின்னு அர்த்தம். மறைபொருள், மறைபொருள் அப்படின்னு சொல்கிறோம். மறைன்னா வேதத்துக்கு பேரும் மறைன்னு பேர். காரணம் என்ன அப்படின்னா வேதம் ஒரு பெரிய தத்துவங்களை, அந்த கடவுளோட கொள்கையை, தத்துவத்தை ரொம்ப ஓப்பனாக சொல்லாத மறைச்சு மறைச்சு சொல்கிறது, குறிப்பால் உணர்த்துறது. எந்த ஒரு விஷயத்தையுமே ரொம்ப ஓப்பனாக சொல்லாத மறைச்சு மறைச்சு சொல்லி குறிப்பால் உணர்த்தினா அதுக்கு தனி மதிப்பு. அப்படி மிக உயர்ந்ததான பரம்பொருளான அவரை பற்றி விளக்கமாக ஓப்பனாக சொல்லாத மறைச்சு மறைச்சு சொல்கிறது, அதனால மறைபொருளாகவும் இருக்கார். இதுக்கு மேலே மறைந்திருக்கார். மறைந்திருக்கார் அப்படின்னா நம்ம எல்லாரும் கேட்குறோமோ இல்லையோ, கடவுள் இருக்காரா எங்கே நேர காமி அப்படின்னு. நேர காமிக்க வேண்டிய அவசியம் இல்லை. அவர் இருக்கார் அப்படிங்கிறது அவர் இருக்கிறதே மறைஞ்சு தான் இருக்கார், மறைபொருளாக தான் இருக்க, உட்பொருளாக இருக்கார். எல்லாத்துக்குள்ளேயும் சர்வ வியாபகமாக இருக்கார் அப்படின்னா, எங்கேயும் வியாபிச்சிருக்கார் அப்படின்னா அதுக்கப்புறம் அதை தனியாக வேற எடுத்து ஒன்றும் இல்லை காமிப்பானே, தேவையில்லை. அதனால் குஹாய நமஹா அப்படின்னு ரொம்ப ரகசியமாக மறைபொருளாக இருப்பவர் அப்படின்னு சொல்கிறது. ஸ்ரீவித்யால பராபர ரகசிய யோகினி அப்படின்னு ஸ்ரீசக்கரத்தில் அந்த பிந்துஸ்தானத்தில் காமேஸ்வர காமேஸ்வரியா அப்படி அதிரகசியமாக இருக்கா அப்படின்னு தான் நமக்கு சொல்லப்பட்டிருக்கு. அப்படி மறைபொருளாக இருக்கவர், ரகசியமாக இருக்கக்கூடியவர். அவர் இருப்ப நாம் இது மாதிரி ஏகாகிர பக்தியினால் உணரலாம். ஏகாகிர பக்தியினால் உணரலாம் அப்படிங்கிறதுனால தான் இந்த அவ்வியாய நாம நாமத்தை சொன்னதுக்கு உடனேயே குஹாய நமஹ மறைந்து இருக்கிறவர் அப்படின்னு சொல்லியிருக்கு. அடுத்தது 976வது திருநாமம் சொல்கிறது ஓம் காந்தாய நமஹ அப்படின்னு இருக்கு. இதோட பொருள் என்ன அப்படின்னா ஆனந்தத்தோ எல்லையாய் இருக்கக்கூடியவர், இன்பத்தின் எல்லையாய் இருக்கக்கூடியவர் அப்படின்னு அர்த்தம். அதாவது இன்பம் அப்படின்னா சாதாரண இன்பமா, அது பேரின்பம். பேரின்பம் பேரின்பத்தோட வடிவம் அவர், இன்பமே வடிவானவர். அப்படி இருக்கக்கூடியவர் காந்தாய நமஹ. அதனால எல்லாரும் விரும்புறது அதுதானே, இன்பத்தை தான். சாதாரண இன்பம்லாம் இல்லை, நமக்கு எப்பொழுதும் எல்லாரும் ஆனந்தமாக இருக்கணும், இன்பமாக இருக்கணுங்கிறது தான் எல்லாருக்கும் குறிக்கோளாக இருக்குது, லட்சியமாக இருக்குது. அப்படி எப்பொழுதும் ஆனந்தமாக இருக்கக்கூடியது என்ன? அந்த பரம்பொருள் தான். அப்போது நமக்கு அந்த இன்பம் கிடைக்கணும்னா ஆனந்தமே வடிவமாக இருக்கக்கூடிய ஒன்றை நாம் எப்பொழுதும் நினச்சிட்டே இருந்தோம் அப்படின்னா நமக்கும் அந்த இன்பம் எப்பொழுதும் இன்பம் கிடைக்கிறது. அதனால தான் ஒரே சிந்தையுடையவரால் அடையக்கூடியவர் அப்படின்னு நாமத்தை சொல்லிட்டோ, அப்புறம் மறைஞ்சிருக்கிறவர்னு சொல்லிட்டோ, உடனே அவர் ஆனந்தத்தின் எல்லையாக இருக்கக்கூடியவர்னு சொல்கிறதுக்கு காரணம், அப்படி மறைஞ்சு இருக்கக்கூடிய அந்த ஆனந்தத்தின் எல்லையை நாம் எப்பொழுதும் ஒரே சிந்தனையோடு சிந்திச்சுட்டே இருந்தோம், நினச்சிட்டே இருந்தோம், தியானம் பண்ணியிருந்தோம்னா நமக்கு இன்பம் இன்பம் இன்பம், இன்பமே என்னாலும் துன்பமில்லை சொல்கிறாரே. அதனால் அந்த பேரின்ப வடிவத்தை எப்பொழுதும் மனசில் தியானம் பண்ணுறது, நினைக்கிறது, இதுதான் பக்தி, இதுதான் உள்ளுக்குள்ளே பண்ணக்கூடிய பக்தி அப்படின்னு தெரியுது. அதனால் ஆனந்தமே வடிவாக இருக்கக்கூடியவர். அடுத்த 977வது திருநாமம் சொல்றது ஓம் நிஜாய சர்க்காய நமஹா அப்படின்னு இருக்கு. இதோட பொருள் என்ன அப்படின்னா, தன்னை படைக்க மற்றொருவர் இல்லாதவர் அப்படின்னு அர்த்தம். அப்படின்னா இவர் தான் எல்லாரையும் படைக்கிறாரே வழிய, எல்லாத்தையும் படைக்கிறாரே வழிய, இவரை படைக்கிறதுக்குன்னு ஒருத்தர் இல்லை அப்படின்னு. முழுமுதற் பொருள், முழுமுதற் பொருள், முழுமுதற் பொருள் அப்படின்னு சொல்கிறோமே, இதுதான் பொருள், பரம்பொருள். அதனால் இதுதான் எல்லாத்தையும் படைக்கிறது, எல்லாத்தையும் உருவாக்குறது, எல்லாத்தையும் லயமாக்குறது, எல்லாம் பண்ணுறதே வழிய இதை படைக்கிறதுக்கு ஒருத்தரோ இதை அழிக்கிறதுக்கு ஒருத்தரோ எதுவும் இல்லாதது அப்படின்னு அர்த்தம். அதனால தானே ஆம்னி பொட்டன்ட், ஆம்னி பிரசன்ஸ் அப்படின்லாம் சொல்கிறதே. அப்படி இருக்கக்கூடியவர், இப்படி இவரை படைக்கிறதுக்கு எதுவும் இல்லாதவர் அப்படின்னு சொல்லித்தா அடுத்த 978வது திருநாமம் சொல்கிறது ஓம் பவித்ராய நமஹா அப்படின்னு சொல்லியிருக்கு. இதே திருநாமம் 50வது திருநாமமும் வந்திருக்கு, 847வது திருநாமமும் வந்திருக்கு. இங்கே திருப்பி 978வது திருநாமம் வருது. இந்த இடத்துல இதுக்கு பொருள் என்ன அப்படின்னா, பொதுவாகவே பவித்திரம் பவித்திரம்னா ரொம்ப புனிதமானது, பெருமை மிக்கது அப்படின்லாம் நமக்கு பார்த்துருக்கோம். இந்த இடத்துல இதோட பொருள் என்ன அப்படின்னா, இடி போன்ற துன்பங்களிலிருந்து காப்பாற்றுபவர். இந்த நாமத்துக்கு நமக்கு எப்படியெல்லாம் விளக்கம் கொடுத்துருக்கா அப்படின்னா, இடி போன்ற துன்பங்களிலிருந்து காப்பாற்றுபவராம்.
அப்படின்னா ஏதோ சாதாரண நமக்கு வர கஷ்டங்களை போக்கினார், துன்பங்களை போக்கினார், அதுக்காக நம்ம கோயிலுக்கு போகிறோம், வேண்டுதல் பண்ணுறோம், நேர்த்திக்கடனை செலுத்துகிறோம், இதெல்லாம் மட்டும் இல்லை. என்னென்ன பெரிய பெரிய துன்பமாக இருந்தாலும் தாங்க முடியாத இடி போல துன்பம்னா எதுக்காக சொல்கிறது அப்படின்னா, அது வந்ததுன்னா தாங்க முடியாத ஒரு கஷ்டம், அது என்ன பண்ணுறதுன்னே தெரியாது, அப்படியே நம்மளை அப்படியே என்ன பண்ணுறதுன்னு தெரியாத பண்ண வச்சிரும், திகைக்க வச்சிரும். அப்படி வர கஷ்டங்களெல்லாமும் போக்கக்கூடியவர் அப்படின்னு. இதுக்கு உதாரணம் சொல்லணும் அப்படின்னா, இரட்டை புலவர்கள் இரட்டை புலவர்கள்னு இருந்தா, அவ இரட்டை புலவர் அப்படின்னா அண்ணா தம்பி இல்லை, அத்தை பிள்ளை மாமா பிள்ளை, இவா ரெண்டு பேரும். இதில் ஒருத்தருக்கு கண்ணு தெரியாது, இப்படி இல்லாமல் இருந்துருக்கா. இவ வந்து இன்னொருத்தர் கண்ணு தெரிவ, இவ ரெண்டு பேரும் ஒருத்தருக்கு கண்ணு தெரியாது, ஒருத்தருக்கு உடம்புல குறை, இப்படி ரெண்டு பேருமே ஹேண்டிகேப் அப்படின்னு வச்சுமே அப்படி இருக்கா. இப்படி ஒருத்தர் இவ ரெண்டு பேருமே சேர்ந்து பெரிய புலவர்களாக இருந்தால் நல்ல ஒரு வாக்தேவதையோட அருள்னால, சரஸ்வதியோட அருள்னால இவாளுக்கு நல்ல கவித்துவம் வந்தது. அதனால் பாட்டு பாடின்னு இருக்கா, பரம பக்தர்கள். அதனால் இவ ஒவ்வொரு ஊராக போய் யாத்திரையெல்லாம் பண்ணிட்டு வரத்தே விழுப்புரத்துக்கு பக்கத்தில் திருவாமாத்தூர் அப்படின்னு இருக்குது. அந்த ஊருக்கு வந்தா அந்த திருவாமாத்தூர் கலம்பகம் அப்படின்னு ஒரு கவிதை பாடியிருக்கா. இந்த கலம்பகம் கலம்பகம் அப்படின்னா ஒன்றும் இல்லை, இந்த கவிதை கவிதை அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, இந்த கவிதைக்கு இலக்கணத்தில் 96 விதமான பிரபந்த வகைகள்லாம் சொல்லப்பட்டிருக்கு. 96 விதமான கவிதை வகையெல்லாம் சொல்லப்பட்டிருக்கு. ஒரு கவிதை அப்படின்னா பொதுவான இலக்கணம் ஒரு குறிப்பிட்ட சப்ஜெக்ட், ஏதோ ஒரு சப்ஜெக்ட், அந்த சப்ஜெக்ட் எடுத்துன்னு அதை கவிதையாக சொல்கிறது. அதே மாதிரி பாவம் அப்படிங்கிறமே அந்த எமோஷன் பாவம், அதுதான் துறை துறை அப்படின்னு சொல்லுவாள். அப்போது ஒரு குறிப்பிட்ட சப்ஜெக்டு, குறிப்பிட்ட துறை, அதே மாதிரி சந்தம், அந்த மீட்டர் அப்படின்லாம் சொன்னோம் இல்லையா. ஒரு பொயட்ரி அப்படின்னாக்க அதுக்கு கவிதை அப்படின்னா இதுக்கு இப்படிலாம் தான் இருக்கணும் அப்படின்னு இருக்குது. அந்த மீட்டர், இந்த சந்தம், இது எல்லாமே ஒன்றா இருக்கணும். ஒரு கவிதை அப்படின்னா இது ஒரு குறிப்பிட்ட சப்ஜெக்டை ஒரு குறிப்பிட்ட துறையில் குறிப்பிட்ட சந்தத்தில் பாடுறது அப்படின்னு இருக்கும். ஆனால் இந்த கலம்பகம் அப்படிங்கிறதுல என்ன அப்படின்னா பல சப்ஜெக்ட்ஸு, பல பாவம், அதே மாதிரி பலவிதமான சந்தங்கள், இது எல்லாம் சேர்ந்து இருக்கிறது தான் கதம்பகமாக இருக்கிறது. அதுதான் கலம்பகம் அப்படின்னு சொல்கிறது. அதாவது கதம்பம் கதம்பம் அப்படின்னு நம்ம கேள்விப்படுறோமே அப்படின்னா எல்லா விதமான கலர் கலராக பூவை வச்சு கட்டினாக்க அது கதம்பம் அப்படின்னு வச்சுருக்கோம். காரணம் என்ன அப்படின்னா இதனால தான். இது ஏதோ ஒரு குறிப்பிட்ட ஒரு விஷயமா இல்லாத, ஒரு குறிப்பிட்ட ஒரு கலரில் குறிப்பிட்ட இதில் இல்லாத எல்லாம் கலந்துருக்கிறதுனால கதம்ப சாம்பார், கதம்ப சாதம், இதெல்லாம் எல்லாம் சொல்கிற அளவு அப்படின்னா எல்லாத்தையும் போட்டு ஒன்னடி ஒன்னடியாக எல்லாம் பண்ணுறது. அதுக்காக ஒரே குழப்பறதுன்னு இல்லைங்க, அதுவே தனி அழகு.
அந்த கதம்பம் அப்படின்னாலே அதுவும் தனியாக தானே, எல்லாம் ஒரு தனி அழகாவோட இருக்காது. அப்படி அந்த கதம்பம் அப்படிங்கிறத தான் கலம்பம் கலம்பகம் கலம்பகம்ங்கிறோம், அதை கதம்பம் கதம்பம் அப்படின்னு சொல்கிறோம். இவ இந்த திருஆமாத்தூர் கலம்பகம் அப்படின்னு பண்ணினா இதை அரங்கேற்றணும். அரங்கேற்றணும் அப்படின்னா இந்த ரெட்டப்புலைவர்கள் திருஆமாத்தூர் கலம்பகம் பண்ணியிருக்கா, அது அந்த ஊரில் போய் அந்த புலவர்களுக்கு சபையில் தான் அதை அரங்கேற்ற முடியும். இந்த காலம் மாதிரி இல்லை, அந்த காலத்தில் யார் எப்பேற்பட்ட புலவர்களாக இருந்தாலும் சரி, எப்பேற்பட்ட வித்வானாக இருந்தாலும் சரி, அவள் புதுசாக ஏதோ ஒரு கவிதை எழுதியிருக்காளோ இல்லை ஒரு புஸ்தகம் எழுதியிருந்தா அதை பல அறிஞர்கள் நிறைந்த சபையில் அதை போய் எடுத்து சொல்லி இவ முதல்ல ப்ரெசன்ட் பண்ணணும் முதல் நாள். இதெல்லாம் தான் அதுக்கு ப்ரொசீஜர். எல்லா சபையை கூட்டியிருப்பா, எல்லாரும் புலவர்கள்லாம் வந்திருப்பா, அறிஞர்கள்லாம் வந்திருப்பா, மேதைகள்லாம் வந்திருப்பா. அவளுக்கு முன்னால் யார் இதை பண்ணியிருக்காளோ அவள் போய் முதல் நாள் இதை நான் தான் பண்ணினத்தை முதல்ல ப்ரெசன்ட் பண்ணணும், படித்து காமிக்கணும், பாடி காமிக்கணும், எத்தையோ பண்ணணும். மறுநாளைக்கு என்ன அப்படின்னா இதை கேட்டிருந்த அறிஞர்கள்லாம் மறுநாளைக்கு வந்து அதில் கேள்வியெல்லாம் கேட்பா. இது ஏன் அப்படி சொல்லியிருக்கா, அதை ஏன் அப்படி சொல்லியிருக்கு, இந்த வார்த்தையை ஏன் உபயோகப்படுத்திட்டு அது போட்டு அவளை தொலைச்சி எடுப்பா. இது எல்லாத்தையும் அவள் திருப்திப்படுத்தி எல்லாரையும் கன்வின்ஸ் பண்ணினா அப்புறம் அந்த அறிஞர்கள் சபை முழுக்களும் ஒத்துக்கணும், இது நல்ல கவிதை தான், இதை இனிமேல் எல்லாரும் வெளியில் விடலாம், எல்லாரும் கேட்கலாம், எல்லாரும் படிக்கலாம் அப்படின்னு அங்கீகரிப்பா. அப்படி இருந்தால் தான் பண்ண முடியும். அப்படி இல்லைன்னா இருந்திருக்கா. அதனால தான் அப்படி தலை சிறந்த கவிஞர்கள்லாம் இருந்திருக்கா. கவிதையெல்லாம் நமக்கு இன்னும் இலக்கியத்தில் இலக்கணத்தெல்லாம் கிடைக்கிறது அப்படின்னா இப்படி இல்லாமல் அது டெஸ்ட் பண்ணி தான், அக்னி பரீட்சை பண்ணி தான் நமக்கெல்லாம் கொடுக்கப்பட்டிருக்கு. இப்போ தான் ஆச்சரியமாக இருக்குது, யார் வேணால் எப்படி வேணால் கவிதை எழுதலாம், எப்படி வேணால் பாடலாம், எப்படி வேணால் இல்லை என்ன வேணால் பண்ணலாம் அப்படின்னு இருக்குது. அப்படி இல்லை. அதனால் இந்த ரெட்டப்புலவர்கள் என்ன பண்ணால் அங்கே போய் கவிஞர்கள் சபையில் எல்லாத்தையும் அறிஞர் சபையில் இதெல்லாம் சொன்னால் படித்து காமிச்சுட்டே வரா தங்களோட இந்த கலம்பகத்தை. அதில் ஒரு வார்த்தை என்ன வந்துடுத்து அப்படின்னா, அந்த திருஆமாத்தூரில் இருக்காரே சுவாமி கோமாத்திருபுரீஸ்வரர் அப்படின்னு, அந்த கோவில் இருக்கிறது அங்கே பம்பையாறு பம்பையாறுன்னு இருக்குது. அந்த பம்பையாரோட மேற்கு கரையில் இந்த கோவில் இருக்குது அப்படின்னு இந்த கவிதையில் இவ பாடியிருக்கா. இது இவ பாடிட்டா. ஆனால் என்ன ஆயிடுத்து, நிஜத்தில் அந்த கோவில் பம்பையாத்துக்கு மேல் கரையில் இல்லை, கிழக்கு பக்கத்தில் இருக்குது, கிழக்கு கரையில் இருக்குது. இதை பிடிச்சிட்டா எல்லா புலவர்களும் பிடிச்சா, அது எப்படி இந்த கலம்பகத்தில் நீ தப்பாக பாடியிருக்க, அது இருக்கிற இடத்தையே முதல்ல தப்பாக சொல்லியிருக்க அப்படின்ட்டு அவள் பரியாசம்லாம் பண்ண ஆரம்பிச்சிட்டா. இதில் ஒருத்தருக்கு கண்ணு தெரியாது இல்லையா, அதனால் உங்களுக்கு கண்ணு தான் தெரியாதுன்னு நினச்சின்னே ஒன்றுமே தெரியாது போல் இருக்குது. அதனால் நதிக்கு மேற்க இருக்கா கிழக்க இருக்கான்னு கூட தெரியல, ஆனால் நீங்கள்லாம் ஒரு புலவர்னு ரெண்டு பேரும் சேர்ந்துட்டு கலம்பகம் வேறு பெரிய கவிதை பண்ணுறதுக்கு வந்துட்டேள் அப்படின்னு எல்லாரும் போட்டு பிச்சு உதறிட்டா. அது என்னம்மா பண்ணிடல, தப்பாக பண்ணேன்னு. இப்போ தான் இவ ரெண்டு பேரும் ஃபீல் பண்ணினா, அடாடா இப்படி பெரிய தப்பு பண்ணிட்டோமேன்னு. இது என்ன பண்ணுறது உடனே சரி இதுக்கு என்ன எதனால் பண்ணினோம்னு நாளைக்கு நாங்கள் வந்து சொல்கிறோம்னு இவ சான்ஸ் கொடுப்பா, மறுநாளைக்கு சொல்லணும். ராத்திரி முழுக்க இந்த ரெட்டை புலவர்கள் ஆனை மட்டும் பண்ணி பார்த்தா. அதாவது இந்த கவிதையில் வார்த்தையை இல்லை எழுத்தை இப்படி கூட்டி அப்படி கூட்டி இதுனா வேறு அர்த்தமே மாறுறாப்புலாம் இருக்கும். அது மாதிரி தானே அகடவிடம் பண்ண முடியுமான்னு ஒன்றும் பண்ண முடியல. அந்த சிவபெருமான்கிட்ட வேண்டிக்கிறா, நாங்கள் இப்படி தெரியாதனமாக ஒன்று பண்ணிட்டோம், இப்படி ஆயிடுத்தே, நாளைக்கு எப்படி நாங்கள் பதில் சொல்கிறதுன்னு இப்படி மனமுருகி வேண்டின்றாலோ இல்லையோ, சிவபெருமானோட அருள் வேலை செய்ய ஆரம்பிச்சது. என்ன அப்படின்னா, ராத்திரி கொட்டு கொட்டு கொட்டுன்னு மழை கொட்டி தீத்துது. அந்த ஊரில் கொட்டி தீத்துது. ஊர் முழுக்கலும் வெள்ளக்காடாக இருக்குது. இப்போ கோவிலுக்கு மேற்கையா கிழக்கையாங்கிறது போக எங்கே திரும்பினாலும் தண்ணி காடாக இருக்குது. சாயந்தரம்னா இவ சபைக்கு போகணும், வடிய போகிறது எல்லாம் வடிஞ்சுது. ஆனால் என்ன ஒரு அதிசயம் நடந்தது அப்படின்னா, இப்போ மழை கொட்டி எல்லா இடத்துலையும் தண்ணி இருந்து தண்ணியாக இருந்து தண்ணி சூழ்ந்திருந்து இப்போ தண்ணி வடியத்தே பம்பையாறு எங்கே இருந்ததுன்னர் கோவிலுக்கு மேற்கு பக்கத்தில் போயிடுது. தன்னோட வழியை மாற்றின்னு அந்த பக்கமாக ஓட ஆரம்பிச்சிடுது. இன்றைக்கும் போனால் திருவாமாத்தூரில் பம்பையாறு கிழக்க இருந்ததுக்கு உண்டான படுகையெல்லாம் இருக்குது, ஆனால் நதி மேற்க இருக்குது. என்னன்னா இந்த ரெட்டை புலவர்களுக்காக. இப்படி உடனே வந்து சபையில் சொன்னால் எல்லாரும் பார்த்தா ஆச்சரியப்பட்டு போயிட்டா. இது என்ன, கிழக்க இருந்த நதி மேற்க ஓடுறது அப்படின்னா இவர்கள் எவ்வளோ பேர்பட்ட பக்தர்களாக இருக்கணும், இவர்களோட கவிதை எவ்வளவு வலிமை உள்ளதாக இருக்கணும் அப்படின்னு. இதான் இப்படி ஒரு துன்பம் என்ன இடி போன்ற ஒரு துன்பத்திலேருந்து காப்பாற்றுறவர் பவித்ரா நமஹா அப்படின்னு சொல்லியிருக்கு. அப்படி இருக்கக்கூடிய அவரோட பெருமையில் இன்னும் பல விஷயங்களை தொடர்ந்து பார்க்கலாம். ஓம் நம சிவாய.